செப்டம்பர் 1991 இரண்டு ஜெர்மன் மலையேறுபவர்களான ஹெல்முட் மற்றும் எரிகா சைமன் ஆஸ்திரேலியாவிற்கும் இத்தாலிக்கும் இடையிலான எல்லையிலுள்ள ஓட்ஸ்டால் ஆல்ப்ஸ் வழியாக மலையேறும் போது குறிப்பிடத்தக்க வகையில் பாதுகாக்கப்பட்ட பண்டைய உடலை கண்டனர். பின்னர் ஓட்ஸி என்று பெயரிடப்பட்ட இந்த உடல் 3210 மீட்டர் உயரத்தில் பனி மற்றும் பனி அடுக்கின் கீழ் புதைக்கப்பட்டிருந்தது. ஆரம்பத்தில் சைமன் சமீபத்தில் மலையேறும் விபத்தில் பாதிக்கப்பட்ட ஒருவரை கண்டுபிடித்ததாக நினைத்தனர். இருப்பினும் நெருக்கமாக ஆய்வு செய்த போது உடலின் அசாதாரண தோற்றத்தையும் ஆடைகளையும் அவர்கள் கவனித்தனர். இது வேறு சகாப்தத்தை சேர்ந்ததாக தோன்றியது. அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டது. மேலும் டாக்டர் கான்ராட் ஸ்பென்ட்லர் தலைமையிலான தொல்பொருள் குழு அந்த இடத்திற்கு அனுப்பப்பட்டது. அவர்கள் உடலை கவனமாக அகழ்வாராய்ச்சி செய்த போது ஓட்ஸி நம்ப முடியாத அளவிற்கு நன்கு பாதுகாக்கப்பட்ட பண்டைய தனிநபர் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். இது சுமார் 5300 ஆண்டுகளுக்கு முந்தையது. ஓட்ஸியின் உடல் பல்வேறு வகையான கலைப்பொருட்களுடன் கண்டுபிடிக்கப்பட்டது. அவற்றில் பின்வருவன அடங்கும்: ஒரு செம்பு தலை கோடாரி, ஒரு பிளண்ட் கத்திரிக்கோல், அம்புகளால் நிரம்பிய ஒரு அம்பு, ஒரு வில், ஒரு தோல் மேலங்கி மற்றும் லெகிங்ஸ், ஒரு ஃபயர் லைன் செய்யப்பட்ட தொப்பி, ஆடுகளின் தோலிலிருந்து தயாரிக்கப்படும் ஒரு ஜோடு நீர் புகா லெகிங்ஸ். இந்த குழு ஓட்ஸின் உடலை கவனமாக இன்ஸ்பர்க் பல்கலைக்கழகத்துக்கு கொண்டு சென்றது. அங்கு அது பாதுகாக்கப்பட்டு விரிவான அறிவியல் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. ஓட்ஸின் கண்டுபிடிப்பு செப்பு யுகத்திலிருந்து ஒரு ஐரோப்பிய நபரின் வாழ்க்கை பற்றிய தனித்துவமான பார்வையை வழங்கியுள்ளது என ஆய்வுகள் வெளிப்படுத்தியுள்ளன. ஆய்வுகளில் அவரை பற்றிய சில செய்திகள்: அவரது வயது சுமார் 45 எனவும், அவரது உயரம் சுமார் 160 சென்டிமீட்டர், அவரது தொழில் ஒரு விவசாயி அல்லது கால்நடை வளர்ப்பவர், அவரது உணவு இறைச்சி, தானியங்கள் மற்றும் தாவரங்களை உள்ளடக்கியது. அவர் உடல்நிலை மூட்டுவலி, விப்வாம் தொற்று மற்றும் ஒருவேளை லைம் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார் எனவும், அவரது மரணம் அம்பு காயம் காரணமாக இருக்கலாம், அதைத் தொடர்ந்து தலையில் அடிபட்டிருக்கலாம் எனவும் கண்டுபிடித்தனர். ஓட்ஸின் கதை உலகை கவர்ந்துள்ளது. பண்டைய ஐரோப்பியர்களின் வாழ்க்கையில் ஒரு அசாதாரண சாளரத்தை வழங்கியுள்ளது. அவர்கள் குறிப்பிடத்தக்க பாதுகாக்கப்பட்ட உடல் தொடர்ந்து ஆய்வு செய்யப்பட்டு மனித வரலாறு, கலாச்சாரம் மற்றும் இடம்பெயர்வு முறைகள் பற்றிய மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை வழங்குகிறது. இது போன்ற மற்றும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.